இப்போ பெருமாள் ராமன் வர்றார். இப்போ ராமர்கிட்ட தசரதர் என்ன பேசினார் அப்படிங்கிற விஷயம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பிரசாதஸ்தோ ரதகதம் ததர்ஷ ஆயாந்தமாத்மஜம் கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கபாஹும் மகாசத்வம் மத்தமாதங்ககாமினம் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம் ரூப உதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம். பிராசாதஸ்தா மாடியில் உட்காந்துருக்கார் தசரதர். ராமன் தேர்லேருந்து இறங்கி நடந்து வர்றார் ராமனுடைய பவனத்திலேருந்து. அதை பார்க்கும்போதே தசரதருக்கு ரொம்ப பெருமிதமாக இருந்துதான். ஸ்ரீராமன் நடந்து வர அழகையும் பார்க்கணும் அப்படின்னு அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கார். மத்த மாதங்க காமினம்னு ஆச்சரியமான யானை நடந்து வர மாதிரி கம்பீரமாக இருக்கான். யானை நடக்கும்போது கம்பீரமாக அழகாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம்னு ராமச்சந்திரன்னு பேர் வச்ச தசரதர் தான். சந்திரன் போலே முகம் இருக்கே இவருக்கு. சூரிய வம்சத்தில் பிறந்தவனுக்கு சந்திரன் சொன்னால் ஒத்துக்க மாட்டான் அவர்கள்லாம். ஆனால் இவருடைய முகத்தை பார்த்தா சந்திரன் மாதிரி ஒரு பக்கம் இருக்குது, சூரியன் மாதிரி ஒரு பக்கம் இருக்குது, ரெண்டும் இருக்குது. கதிர் மதியம் போல் முகத்தான் சொன்னார் இல்லையோ, அந்த மாதிரி அதீவ பிரிய தரிசனம். இவனுடைய ரூபத்தையும் இவனுடைய குணங்களையும் பார்த்தா ஸ்திரீகள் மோகிப்பால் மாத்திரம் இல்லை, புருஷர்கள் கூட மோகித்து போவார்களேன்னு இவர் இதையே நினச்சி பார்த்துட்டு இருக்கார். அப்போ வந்து அவதாரிய சுமந்திரஸ்தம் ராகவம் சியந்தனோத்தமாத்து தேரை நிறுத்திட்டு சுமந்திரன் முதல்ல இறங்கினார். பெருமாள் ஸ்ரீராமனுக்கு கையை கொடுத்து அவரையும் இறக்கி வச்ச ராமன் அங்கிருந்து பிது சமீபம் கச்சந்தம் பிராஞ்சலிஹி பிருஷ்டதா அன்வகாத்து. அப்பா கிட்ட ராமன் நடந்து போனார். உடனே கை கூப்பிண்டு சுமந்திரனும் பின்னாடியே போறார் அப்படின்னு. ச பிராஞ்சலிரபிப்ரேத்திய பிரணத பிதுரந்திகே நாமஸ்வம் ஸ்ராவயன் ராமோ வவந்தே சரணௌ பிதுஹு. கை கூப்பிண்டே போன பெருமாள் ஸ்ரீராமன் தசரத சக்கரவர்த்தி கிட்ட போன உடனே கீழே வந்து சேவிச்சு தன்னுடைய நாமத்தை சொல்லி அபிவாதனம் பண்ணார். தன் திருஷ்டுவா பிரணதம் பார்ஸ்வே கிருதாஞ்சி. இதெல்லாம் அழகான விஷயம். ஒன்று அப்பா கிட்ட புத்திரன் எப்படி நடந்துக்கிறார் பார்க்கணும். அப்பா தான் அப்பானா ஹை அப்பா அப்படின்னு சில பேர்லாம் இல்லையா. ஆனால் இந்த ஆச்சரியமான இதெல்லாம் நம்ம தர்மங்கள் இதெல்லாம். தம் திருஷ்டுவா பிரணதம் பார்ஸ்வே கிருதாஞ்சலி புடம் நிருபா கிரஹ்ய அஞ்சலோ சமாகிருஷ்ய சஸ்வஜே பிரியமாத்மனம். எப்போ அவர் சேவிச்சாலும் உடனே சதாயுஷ்மான் பவ என்பதாக, சிரஞ்சீவியாயிரு என்பதாக ஆசீர்வாதம் பண்ணுற வழக்கம். பிதாவினுடைய ஆசீர்வாதங்கிறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வெறும் இது மாத்திரம் இல்லை, அவர் வாக்காலே சொல்ல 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 ஆயுஷ் கூடும். இவர் ஆசீர்வாதம் பண்ணி பெருமாளுடைய அந்த அஞ்சலி எல்லாம் தசரத சக்கரவர்த்தி ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு ஆசனத்தை கொடுத்தார். இந்த ஆசனத்தை பக்கத்தில் உட்காந்துக்கோ என்பதாக. அந்த ஆசனத்தில் ராமன் உட்கார்ந்ததை பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக தசரதற்கு இருந்தது. அவரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாராம், தசரதர் என்ன நினைச்சார்னா, அலங்கிருதமிவாத்மானம் ஆதர்ஷ தல சம்ஸ்திதம். கண்ணாடியில் தன்னை பார்த்துட்டா மாதிரி இருந்தான் தசரதர். சின்ன வயசுல அவரும் இப்படிதான் இருந்தார். சின்ன வயசுல தசரதர் எப்படி இருந்தாரோ அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கார். பார்த்தா அப்படியே இந்த ராமன் இருக்கார், கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் இருக்கார். அதை பார்த்து இவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம்.